அண்ணா வணக்கம். அண்ணா, அன்புமணி ராமதாஸ் வந்து seeman பேசுறது கதை, seeman போல நான் கதை பேச மாட்டேன் அப்படின்னு சொல்றாரு. இதை பத்தி உங்க கருத்து என்ன?
ஆட்சியில் இவங்க 20 வருஷமாக இருக்கிறாங்க. 20 வருஷமாக இருந்து இவங்க விடாத கதையாக இவர் seeman விட்டார். இன்னொரு ஆட்சியே பிடிக்கல. ஆட்சியை பிடிச்சதுக்கப்புறம் அவர் விடுறது கதையா இல்லை என்னன்னு நம்ம பார்ப்போம். முதல்ல நீங்கள் அவருக்கு சான்ஸ் கொடுங்க, அப்புறமா நம்ம அவர் விடுறது கதையா இல்லையான்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இவர் கதைன்னா இவங்க இவ்வளோ காலமாக சுட்டது கதையா இல்லை வடையானே தெரியல. அந்த மாதிரி இருக்கும்போது இப்போ எதுக்கு தேவையில்லாமல் இவங்க வந்து பிஜேபிக்கு போய் சேர்ந்தாங்க? இவ்வளோ நாள் ரெண்டு பேர்கிட்டையும் பேசிகிட்டு இருந்தாங்க. கடைசியாக பார்த்தா பிஜேபியில் போய் கடைசி நாள் காலையில் போய் சேர்ந்துருக்கிறாங்க. அதுக்கு என்ன காரணம்னு அவங்க தான் சொல்லணும். அவ்வளோதான் ப்ரோ.
சீமானை ஏன் இதை போல விமர்சனம் பண்றாங்க மற்ற தலைவர்?
அவங்களுக்கு வேறு வேலையே கிடையாதுங்க. ஒருத்தன் எவனா போராடணும்னு முடிவு பண்ணால் அவனை மென்டல் ஆக்கணும், பைத்தியம் ஆக்கணும்னு முடிவு பண்ணிடுறாங்க. அப்போ நம்மளை இத்தனை வருஷமாக நம்மளை எல்லாரும் மென்டல் ஆக்கிட்டாங்க. இப்போ வந்து சீமானே சேர்த்து ஆக்குறாங்க. ஒருத்தர் வந்து கொஞ்சம் தெளிவாக வந்திருக்கிறாரு. அவர் கேட்குற கேள்விக்கு உங்களால் பதில் சொல்ல முடியல. பதில் சொல்ல முடியலன்னா தான் அவரை மென்டல் ஆக்கிட்டீங்க. கரெக்டுங்களா?
அவர் அன்புமணி ஐயா தான் கதை விட்டுட்டு இருக்காரு. அவர் 5 வருஷத்துக்கு ஒரு தடவை ஏடிஎம்கேலையும் டிஎம்கேலையும் மாற்றி மாற்றி கூட்டணியில் போகிறத அவர் தான் கதை விட்டுட்டு இருக்காரு. அதாவது 5 வருஷம் ஒரு வருஷம் வருஷம் வந்து மாம்பழம் வந்து சேல்ஸ் பண்ணுறாங்க. ஆனால் வந்து 5 வருஷத்துக்கு ஒரு தடவை இவர் வந்து சேல்ஸ் பண்ணி 500 கோடி 1000 கோடி எடுத்துகிட்டு போகிறாப்புல. புரியுதுங்களா? இதை வந்து மக்களை ஏமாத்துற வேலை அவங்க கட்சிக்காரங்களே அவங்க ஏமாத்திட்டு இருக்காங்க ஐயா.
அப்ப அன்புமணி தான் கதை விடுறாருன்றீங்களா?
அவர் தாங்க கதை வர்றாரு. அது அவங்க கூட இருக்கிறவங்களுக்கே தெரியுங்க.
ஐயா, இவர் இதுக்கு முன்னாடியே ஒரு இது சொல்லியிருக்காரு, மாற்றம் முன்னேற்றம் அன்புமணின்னு சொல்லிட்டு. அது யாருக்கு மாற்றம் யாருக்கு முன்னேற்றம்? கட்சியில் அன்புமணி தான் முன்னேற்றமாக இருக்குது, மக்களுக்கு ஏமாற்றம் தான். ஸோ அவர் சமூக மக்கள் இல்லை அவர் கட்சி மக்கள் வந்து அவரை ரொம்ப நம்புகிறாங்க. அதுக்கேற்ற மாதிரி அவர் வேலை செஞ்சார்னா, இப்போ நாங்கள் இவரை நம்பி நிற்கிறோம், இவர் எங்களை இன்னும் விற்கலை, ஆனால் அவர் வந்து விற்றுருக்காரு. ஸோ விற்றதுக்கும் காப்பாற்றுறதுக்கும் ரொம்ப வித்தியாசம் இருக்குது, அம்மாவுக்கும் வேறு ஒருத்தனுக்கும் வித்தியாசம் இருக்குது. ஸோ அதனால் நாங்கள் இவரை நம்புகிறோம், அன்புமணியை நாங்கள் நம்பலை இது வரைக்கும். நன்றி.
ஆண்டாண்டு காலமாக அவர் தான் கதை விட்டுட்டு இருக்கிறாரு. மாற்றம் ஏமாற்றமாக தான் இருக்குது. அவங்க கட்சி ஆளுங்களே அவர் ஏமாத்துறது தானே அர்த்தம். என்ன முன்னேற்றத்தை அவர் சமுதாயத்துக்கே கொடுத்துட்டாரு? ஒரு முன்னேற்றமும் கிடையாது. எப்போ பார்த்தாலும் இங்கே கூட்டணி, இங்கே கூட்டணி, இங்கே அமௌண்ட் அதிகமாக தந்தால் இங்கே போகிறது, இல்லை இங்கே அமௌண்ட் கடைசி நேரத்தில் இங்கே போகிறோம் அங்கே போகிறேன்னு சொல்லி மாற்றி மாற்றி மக்களை ஏமாற்றிக்கிட்டு இருக்கிறாரு. அவர் தான் மக்களை ஏமாற்றுறாரு. மாற்றம், முன்னேற்றம், ஏமாற்றம், இது மக்களுக்காக ஏமாத்துற வேலை தான். அண்ணன் seeman அண்ணன் உண்மை, நேர்மை, எளிமை எங்களுக்கு தெரியும், எங்களோட பயணிக்கிறவங்களுக்கு தெரியும் அண்ணனை பற்றி. ஓட்டுக்கு ஒரு ரூபாய் கூட காசு கொடுக்காமல் பயணிக்கிற ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். ராமதாஸ் ஐயா அப்படி சொல்ல முடியுமா? அன்புமணி ராமதாஸ் அப்படி சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. அவர் தான் ஏமாற்றம், அவர் தான் ஏமாத்துறாரு.
இது அதே மாதிரி ஐயா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சொன்னாங்கன்னு சொன்னாங்க. அவர் ஒவ்வொரு தேர்தல்லையும் ஒரு ஒரு கதை சொல்லி ஒவ்வொரு கட்சியோட கூட்டு வைக்கிறாரு. அது அவர் சொல்கிறதுக்கு தகுமான்னு எங்களுக்கு தெரியல. அது வந்து தனித்து நின்று ஒருத்தைக்கு ஒருத்தர் நின்று சண்டை செஞ்சு நான் தோத்தாலும் பரவாயில்ல, என் மக்களுக்காக நான் தனிச்சே நிற்பேன் அப்படின்னு சொல்கிற சொல்கிறதா இருந்தால் அவர் பேசலாம். அவர் அந்த தகுதி அவர் இழந்துட்டார்.
அதாவது நாங்கள் உண்மை கதையை சொல்கிறோம். அவங்க ஒரு ஒரு தேர்தலுக்கு என்ன சொல்கிறாங்க, நீர் உள்ளவரை நிலம் உள்ளவரை நாங்கள் கூட்டணி வைக்க மாட்டோம்னு ஒரு கதை சொன்னாங்க. தேர்தல் வந்தோடனே அந்த கதையை மறந்துட்டு அற்ப 500 கோடிக்கு வேற ஒரு கதையை சொல்லிட்டு மேங்கோமணி ஆகிய நான் இந்த கட்சியில் இணைகிறேன்னு அவர் இப்போ கதை சொல்கிறாரு. நாங்கள் வந்து பொய்யான கதையை சொல்ல, வரலாற்று ரீதியாக நடந்த கதையை சொல்கிறோம். அதை அவங்களால பொறுத்துக்க முடியல. ஏன்னா அவங்க கட்சிக்கு பாதிப்பாகுது, அவ்வளோதான்.
அவர் சொல்றத பத்தி பார்த்தா சீமான் சொல்றது கதை அப்படின்ற போல இருக்குல்ல. அவர் நீங்க ஏன் அதை நீங்க எப்படி நினைக்கிறீங்க? அதை
அவர் அண்ணனோட வளர்ச்சி வந்து விஸ்வரூபமாக இருக்குது. அதனால் இதுவரை வந்து அண்ணன் பேரை சொல்ல தயங்கினோம்லாம் நீ வந்து சொல்லி தான் ஆகணும். அந்த அடிப்படையில் வந்து அவருக்கு வந்து அண்ணனோட வளர்ச்சி பிடிக்காம இருக்கலாம், அதனால் அப்படி சொல்கிறாருன்னு நினைக்கிறேன்.
வளர்ச்சியை கண்டு பயப்படுறாங்கன்னு நினைக்கிறீங்களா?
ஆமாம், நாம் தமிழர் கட்சி வளர்ச்சியை கண்டு மொத்த தமிழ்நாட்டில் இருக்கிற கட்சி பயப்படுதுன்னு நினைக்கிறேன். அதில் வந்து சின்ன மேங்கோவும் ஒன்றுன்னு நினைக்கிறேன்.
முதல்ல பார்த்தோன்னா பாமக வந்து உருவாக்கப்பட்டதே வந்து அதுவும் அன்புமணி ராமதாஸ் வந்து முதல்ல வரும்போது அவர் என்ன சொல்லி வந்தார்னா, நாங்கள் மாற்றத்துக்கான கட்சி, மாற்றத்தை விரும்புகிறோம், தனித்து நிற்போம், இளைஞர்களுக்கான கட்சி. சீமான் அண்ணன் என்னெல்லாம் பேசினாரோ அதெல்லாம் வந்து முதல்ல சொன்னதே ராமதாஸ் அண்ணன் தான், அன்புமணி ராமதாஸ் அண்ணன் தான். அதுக்கு முன்னாடி அவங்க அப்பாவும் பேசினார். ஆனால் சமூக நீதிக்காக உருவாக்கப்பட்ட கட்சி, சமூக நீதி தான் எங்களோட தத்துவமே அப்படின்னு சொல்லிட்டு உருவான கட்சி இன்னைக்கு மத அடிப்படையிலான மத ரீதியான ஒரு வழியில் செயல்பட்டுட்டு இருக்க பிஜேபி கூட கூட்டணி வச்சிருக்கிறதே ஒரு மிகப்பெரிய கதை தான். முதல்ல அந்த கதையை போயிட்டு அவரை பார்க்க சொல்லுங்க, அப்புறம் அண்ணன் பேசுகிற கதையை கேட்கலாம்.
அவர் மாதிரி நாங்கள் யார்கிட்டயும் கூட்டணி போக மாட்டோம். அவங்க வந்து குடும்ப அரசியல் பண்ணுறாங்க. அவங்க குடும்பத்துக்காக ஒவ்வொரு வாட்டியும் ஒவ்வொரு தேர்தலில் ஒவ்வொரு சீட்டு வாங்கிக்கிறாங்க. இந்த வாட்டி பாரதிய ஜனதா கிட்ட 10 சீட்டு வாங்கிட்டாங்க. ஸோ அதனால் வந்து அவங்க தான் கதை விடுறாங்களே ஒழிய சீமான் கதை விடல. அவர் உண்மையை தான் சொல்கிறாரு.
அவர் உண்மைதான் சொல்றாருன்றீங்க.
கண்டிப்பாக
அப்ப சீமான் பேசுறதுல கதை இல்லை, உண்மைதான்.
கதை இல்லை, உண்மை. அவர் உண்மையாக பேசுறதால தான் நாங்கள் அவர் கூட நிற்கிறோம். அவர் கதை விட்டாருன்னா அவர் கூட நாங்கள் கண்டிப்பாக நிற்க மாட்டோம்.
நன்றி.
நன்றிங்க.
50 வருஷமாக கதை விட்டுட்டு இருக்காங்க இந்த ரெண்டு திராவிட கட்சிகளும். அது கூட கூட்டணியிலேருந்து இந்த ராமதாஸ், திருமாவளவனெல்லாம் சேர்ந்து கூட்டணியில் தான் இருந்தாங்க. ஆனாலும் சீமானண்ணன் மட்டும்தான் தனியாக போராடுறாங்க. தனியாக போராடுறவங்க எப்படி கதை விடுவாங்கன்னு வந்து நம்ம தனிப்பட்ட முறையில் சொல்ல முடியாது. சீமானண்ணன் தனியாக நிற்கிறாங்க. கதை விடுறது வந்து மற்ற திராவிட கட்சிகள் மட்டும்தான். தமிழ் தேசியத்தில் சீமானண்ணன் தனியாக நின்று உண்மையை மட்டும்தான் பேசுகிறாரு. தலைவர் பிரபாகரன் வழியில் பின்பற்றி நடக்கிறாரு. அதனால் சீமானண்ணன் பின்னாடி நாங்கள் இளைஞர்கள் எல்லாரும் நிற்கிறோம்.
தனிப்பட்ட அந்தந்த தலைவர்களுடைய கருத்து. ஆனால் சீமான் அண்ணன் சொல்வது வந்து எதுவுமே கதையே இல்லை. இது வந்து நிதர்சனமான உண்மை. இப்போ நீட் எக்ஸாம் பற்றி ரொம்ப அழகாக சொன்னாங்க. அந்த ஒரு ஃபில்டர் மாதிரி நீட் எக்ஸாம். இப்போ டீ போடுறோம் அப்படின்னா டீ டிகாஷனில் அந்த ஃபில்டருக்கு என்ன வேல்யூ இருக்குது? அந்த டீ டிகாஷனில் தானே வேல்யூ இருக்குது. இந்த மாதிரி இதெல்லாம் கதை கிடையாது. ஸோ என்ன செயல்படுத்தி இருக்கோம், நம்ம எண்ணங்கள் செயலாகலைன்னா அது வந்து கதையாயிரும். எண்ணங்கள் செயலாகும் அப்படிங்கிற ஒரு பெரிய நம்பிக்கையோடு செயல்பட்டு கொண்டு இருக்கிறோம். நன்றி.
அப்ப சீமான் பேசுறதுல கதை இல்லைன்றீங்க.
நிதர்சனமான உண்மை. இப்போ நீங்கள் இந்த ஒரு சின்ன விஷயத்தையே கவனிங்க. ஒரு நீட் எக்ஸாம்ங்கிறதுல அந்த ஃபில்டருங்கிறதுக்கு என்ன வேல்யூ இருக்குது? அப்போ எடுத்துக்கிற அந்த முயற்சி, இப்போ நீட்டுங்கிறது ஒரு யூனிஃபார்மிட்டி கொண்டு வரணும், ஒரு ஸ்டாண்டர்ட் இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ இது வரைக்கும் இருந்தது ஸ்டாண்டர்ட் இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது இல்லையா? அப்போ இப்போ பழைய முறையில் தேர்வானவர்களெல்லாம் டிஸ்குவாலிஃபை பண்ணால் அப்போ மருத்துவம் பார்க்காம இருந்துருவீங்களா? இது எப்படி கதையாகும்? ஸோ இந்த மாதிரி எல்லா விஷயங்கள்லையும் நிதர்சனமான உண்மைகள் தான் பேசப்படுது. இப்போ கழிவு பிரச்சனைகளாக இருக்கட்டும், எல்லாமே எக்ஸிக்யூட்டிவ்ஸ் இருக்காங்க. எக்ஸிக்யூட்டிவ்ஸ் வந்து செயல்பட முடியலை இல்லையா? பொலிட்டிஷியன்ஸும் அண்டு இன்வெஸ்ட் பண்ணுற அந்த பணக்காரர்களுமா சேர்ந்து சுயலாபத்தோடு தானே செயல்படுறாங்க. மக்கள் பிரச்சனை எங்கே முன்வைக்கப்படவில்லை இல்லை. முன்வைக்கப்பட்டால் அது நியாயமாக இருக்கும், அது உண்மையாக இருக்கும், இல்லைன்னா அது கதை.
seeman போல என்னால் கதை விட முடியாது. அதாவது 50 ஆண்டுகள் அரசியல், திராவிட அரசியலோடு மாறி மாறி 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை அவர் கதை சொல்லுவதால் அண்ணன் seeman சொல்லுவது அவருக்கு கதை போலத்தான் தெரியும்.
அப்பனா seeman பேசுறது கதை அப்படின்னு அவர் முடிவு பண்றாருல, அது எதனால நினைக்கிறீங்க?
அது அவர் முடிவு பண்ண முடியாதுல்ல, மக்கள் தானே முடிவு பண்ணணும். அண்ணன் seeman சொல்லுகிறது கதையா இல்லை என்பதை மக்கள் முடிவு செய்ய வேண்டும். அவர்தான் 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மாறி மாறி கதை சொல்லுகிறாரே, 2 கட்சிகளுக்கும் 3 கட்சிகளுக்கும் 4 கட்சிகளுக்கும். அதனால் அண்ணன் சொல்லுவது அவர்களுக்கு கதை போலத்தான் இருக்கும்.
இந்த காழ்ப்புணர்ச்சி வந்து சீமானோட வளர்ச்சிக்காக அவங்க இப்படி பண்றாங்கன்னு நினைக்கிறீங்களா?
வாய்ப்பில்லை ராஜா.
இது வரைக்கும் seeman அண்ணன் சொன்னது வந்து எது நீங்கள் பொய்ன்னு சொல்கிறீங்க? இது வரைக்கும் நிறைய விஷயம் அவர் சொல்லியிருக்காரு. இதுக்கப்புறமா அவர் பண்ணுவார். அவர் பண்ணும்போது பாருங்கள், இந்த தேர்தலில் அவர் இன்னும் ஜெயிக்கட்டும். ஜெயிச்சதுக்கு அப்புறமா அவர் சொல்கிறது எல்லாத்தையுமே அவர் பண்ணுறாரா இல்லையான்னு மட்டும் பாருங்கள்.
அப்ப seeman சொல்றது கதை இல்லைன்றீங்களா?
seeman சொல்கிறது கதை இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன். அவர் சொல்கிறது எல்லாமே நிஜம்தான். பண்ண தான் போகிறாரு. இந்த அடுத்த தேர்தலில் நின்று ஜெயிக்க தான் போகிறாரு. நின்று ஜெயிச்சு அவர் சொல்கிறது எல்லாமே பண்ண தான் போகிறாரு. அப்போ நீங்கள் உங்களுக்கு தெரியும்,
ராமதாஸ் ஏன் இதை போல வார்த்தை விடுறாருன்னு நினைக்கிறீங்க?
அவருக்கு வந்து பயம் வந்துடுச்சு. ஏன்னா எப்படி இருந்தாலும் இப்போ seeman பின்னாடி நிறைய பேர் வந்துட்டாங்க, இளைஞர்கள் நிறைய பேர் வந்து நிற்கிறாங்க. அவர் தம்பிங்களை வந்து அசைக்க முடியாதுன்ற ஒரு தைரியத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து உளறிட்டு இருக்காரு. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அவர் இந்த மாதிரி பேசிகிட்டு இருக்காரு.
அவர் வந்து கதை சொல்லியே வளர்த்துட்டு வந்துட்டார். இவ்வளோ நாளாக இளைஞர்லாம் வழி நடத்திட்டு வந்துட்டார். இப்போது கூட்டணி வந்து மாற்றி மாற்றி வச்சது அவருக்கே வந்து அது சாக்காக தான் இருக்குது. அதுலேருந்து ஃபஸ்ட்டு அவர் வெளியே வர சொல்லுங்கள். அவங்க கொடுத்த கதைக்கு டிஎம்கே ஏடிஎம்கே என்ன பண்ணாங்கன்றதை ஃபஸ்ட்டு அங்கே திருப்பி கேட்க சொல்லுங்கள். மறுபடியும் கூட்டணி வைக்கிற அளவுக்கு அவருக்கு என்ன பயத்தோடு இருக்கிறாரு? ஒரு தடவை ஜெயிச்சார், ஆம்புலன்ஸ் வந்துச்சுன்னு எல்லாத்தையும் கரெக்டாக சொல்கிறாங்க, அதை ஒத்துக்கிறோம். ஆனால் அடுத்து அவங்களுக்கு தனிச்சா நிற்கிறதுக்கு துணிவு இருக்கா? இவ்வளோ மக்கள் படை வச்சுருக்காங்க அவங்களும், அவங்களால ஏன் தனிச்சா நிற்க முடியல?
எந்த ஒரு கட்சியுமே தனிச்சா நிற்க முடியாத காரணம் என்ன இருக்குது? இவ்வளோ தூரம் அவங்க ஓட்டு சதவீதம் வாங்கியிருக்கிறாங்க. கூட்டணி இல்லாமல் அவங்களால ஜெயிக்க முடியாது, வெல்ல முடியாது. ஒரு ரூபா காசு இல்லாமலும் அவங்களால எதுவுமே பண்ண முடியாது. கூட்டணி இல்லாமலும் எதுவுமே பண்ண முடியாது. இதுதான் உண்மை. நாங்கள் ஜெயிச்சு நாங்கள் வந்ததுக்கப்புறம் நாங்கள் செஞ்சது தப்பாக இருந்ததுன்னா அப்போ அவங்க கேள்வி கேட்கலாம். ஜெயிச்சு நீங்கள் வந்து செஞ்சவங்க என்ன பண்ணியிருக்காங்க? 10 ஆண்டு காலமாக அவங்க ஆட்சிக்கு புரிஞ்சு வந்ததுனால இப்போ அவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்கன்றது அவங்களால விலக்கி சொல்ல முடியுமா? அதுக்குண்டான கேள்வி கேட்கறதுக்கு துணிவு இருக்கா அவருக்கு? இத்தனை நாள் அவர் என்ன பண்ணிட்டு இருந்தார்? ஏன் இந்த கேள்விலாம் கம்மியாக கேட்குறாரு? இப்போலாம் ஒயின் ஷாப்பை மூடுவேன்னு சொன்னாங்க, ஏன் அதை இன்னும் செயல்படுத்தலை? படைபலம் இருக்குது, ஆள் பலம் இருக்குது, இன்னும் செய்ய முடியாத காரணம் என்ன இருக்குது? இன்னும் இளைஞர் கெட்டுன்னு தான் இருக்கிறாங்க. கெஞ்சா இல்லைன்னு சொல்லிட்டு தமிழகம் முழுவதுமே சொல்ல முடியாத அவ்வளோ ஒரு வக்கரமாக இருக்குது. இதுக்கு யார் காரணம்? யாருக்குமே தெரியாதா? இது எப்படி உள்ளே வருதுன்றதே தெரியாதா? இருக்கிற காவல்துறையிலேருந்து இருக்கிற அமைச்சர்லேருந்து எல்லாருக்குமே இதுக்கு தெரியும். எல்லாரோட விஷயமும் இருக்குது. யாருமே இதை வந்து தலையிட மாட்டாங்க. எல்லாருக்கும் பயம் இருக்குது. ஒரு காவல்துறையில் கூட கெஞ்சா வழக்கு இல்லாத கேஸு கிடையாது. காவல்துறை இப்போ ஸ்ட்ரைட்டாக இறங்க முடியாத ஒரு சூழ்நிலையில தான் இருக்குது. கெஞ்சா அடிக்கிற பசங்களை பார்த்தாலே பயப்படணுன்ற ஒரு சூழ்நிலை தான் இருக்குது. பொதுமக்களுக்கும் அச்சமாக தான் இருக்குது, காவல்துறைக்கும் அச்சமாக தான் இருக்குது. சுற்றி இருக்க பொதுமக்கள் எல்லாருமே வந்து அச்சத்தோடு தான் இருந்தாகணும். ஒரு தடையும் வந்து கெஞ்சா போதைக்கும் டாஸ்மார்க் போதைக்கும் அடிமையாக இருக்கிறதுனால எவ்வளோ சமூக சீர்கேடு நடக்குது. இதெல்லாம் யார் ஃபஸ்ட்டு தட்டி கேட்குறா? அடுத்த தலைமுறைக்கு ஃபஸ்ட்டு என்ன வச்சுருக்கீங்க நீங்கள்? ஒரு துணி, ஒரு தண்ணி, ஒரு சாப்பாடு வசதி, இது கரெக்டாக நிலையாக இருக்குதுன்றது இவங்களால வாக்குறுதி கொடுக்க முடியுமா? எந்த கட்சியாச்சும் கொடுக்க முடியுமா?
ஆனா சீமான்,
எங்களை தவிர யாராச்சும் கொடுக்க முடியுமா? குடி தண்ணிக்கு எங்களை விட்டால் இப்போதைக்கு எந்த தொகுதியாக இருந்தாலும் சரி குடி தண்ணி கரெக்டான தண்ணி இருக்குது, உங்கள் தொகுதியில் இந்த தண்ணி பிரச்சனை இல்லாமல் இருக்குன்னு ஒரு அமைச்சர் வந்து நின்று பதில் சொல்லிட்டாருன்னா நாங்கள் கட்சியே நாங்களே நிற்கல, நான் நிற்கல, நாங்கள் குருதிபுட பாசரில் இருக்கிறோம். எத்தனை பேருக்கு நாங்கள் ரத்தம் கொடுத்து எத்தனை உயிர்களை நாங்கள் காப்பாற்றிருக்கிறோம். இவங்களை மாரி டாஸ்மாக்கு திறந்து வச்சு டாஸ்மார்க்கில் குடிச்சு அழி போக சொல்லலாம். நாங்கள் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு எங்கள் ரத்தம் சிந்தினாலும் பரவாயில்ல, நாங்கள் உழைச்சி தான் இந்த கட்சியை நாங்கள் பாடுபடுத்தி எடுத்துகிட்டு வரோம்.
ஆனா இப்ப seeman மேல ஏன் இதை போல விமர்சனம் வைக்கிறாங்கன்னு நினைக்கிறீங்க?
பயம்தாண்ணா, பயத்தை தவிர இப்போ அவங்களுக்கு வேறு எதுவுமே தெரியாது. பயம் இல்லாமல் அவங்களால தனிச்சா நின்று ஜெயிச்சுட்டு அவங்க வந்து பேசட்டும். அவங்க சொல்கிறதெல்லாம் நாங்கள் கருத்து கேட்குறோம்.